வாழ்க வளமுடன். சுவாமிஜி, இறைவனுக்கு படையல் படைப்பது எதற்காக?
வாழ்க வளமுடன். மனித மனமானது இறைநிலையின் முடிவான பொருள். பிரபஞ்சத்தின் முதல் பொருள் இறைநிலை. அதுவே தன்னிருக்கச் சூழ்ந்தழுத்தத்தால் திணிவு பெற்று மடிப்புற்று விண் தோன்றி அது இணைந்து பஞ்சபூதங்களாகி அதன் பதம் அடைந்த கூட்டால் ஓரறிவு உயிர்கள் தோன்றி அதிலிருந்து பரிணமித்து ஆறறிவு மனிதன் வரை அவனேதான் வந்துள்ளான். இறைநிலையிலிருந்து எழுந்து வந்த நிலையில் இயங்குகின்ற உயிர்களுக்குத்தான் பசி, தாகம், இன்பம், துன்பம் போன்ற உணர்ச்சிகள் உண்டு. ஆசைகள் தோன்றும். ஏன் எனில் உயிர்களுக்கு உடலும் குடலும் வந்துவிட்டது. ஆனால் அரூபியான இறைவனுக்கு உடலும் குடலும் உண்டா? அவனுக்கு பசிக்குமா? இந்த ஒரு கேள்வியை எழுப்பி மனிதன் சிந்தனையால் விரிந்து விடையை பெற்றுவிட்டால் தேங்காய், பழ மற்றும் பட்டு நகை இன்னும் மற்ற பொருட்கள் எல்லாம் அணு முதற்கொண்டு அண்டம் ஈராக இப்பிரபஞ்சத்தை தன்னகத்தை வைத்தும் காத்தும் இயக்கியும் வருகின்ற இறைவனுக்கு தேவைதானா என்பது விளங்கிவிடும். வாழ்க வளமுடன்.